ரொம்ப ஹாப்பியாக ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்க கேரக்டரான ஹீரோயினும் ரொம்ப மோசமான கேங்ஸ்டராக இருக்கிற நம்ம ஹீரோவும் சேர்ந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு ஃபோர்ஸ்டு மேரேஜ்குள்ளே போயிட்டு அவங்க லைஃப் எவ்வளோ மோசமாக போகுது, அண்ட் அதுக்கப்புறம் அது லவ்வாக எப்படி மாறுதுங்கிறத ரொம்ப அழகாக பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹே குருவீஸ், வாங்க இந்த சீரீஸோட லாஸ்ட் எபிசோடு பார்த்துடலாம். எல்லோரும் பொங்கல் பிஸியில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். ஹீரோயின் வந்துட்டு ரொம்பவே சேடாக இருக்காங்க. அப்படியே கதை போயிட்டு இருந்திருக்கு. திடீர்னு ஏன்னா ஹீரோயின் ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க. ஹீரோயினுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா இதுவே ஒரு கொடூர குடும்பமாக இருக்குது, எப்போ யாரை கொல்றாங்க, எதுக்கு துரத்துறாங்க, எதுக்கு சுடுறாங்கன்னே தெரில. இதில் நம்ம குழந்தைய வேறு புதுசாக வர வச்சு இந்த குழந்தை சேஃபாக இருக்குமா, நல்ல லைஃப் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பயம். அவங்களுக்கு ஒரு புது ரெஸ்பான்சிபிலிட்டி வந்தனால ஒரு புது பயமும் வந்துருச்சு. ஏன்னா ஒரு புது உயிர் வந்துருச்சு அப்படின்னு. அவங்கள பார்க்குறக்காண்டி அவங்களோட ஒரு சொந்தக்கார பொண்ணும் வருது. அந்த சொந்தக்கார பொண்ணு கூடயும் அவங்க வந்து ஹாப்பியாகவே இருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு ஒரு ஆறுதலாக அந்த பொண்ணு தான் இருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாமே சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் ரொம்ப வருஷம் கழித்து உங்களை பார்த்துக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் ஆமாம் சொந்தக்காரங்கன்னு ஒருத்தவங்களை பார்க்கறதுக்கு ஹாப்பியாக தானே இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட பேச பேசவே அந்த பொண்ணு இருந்துட்டு சொல்கிற, எதுக்கு ஆண்டி நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கணும், நீங்கள் வந்து எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கீங்க, அந்த குடும்பமும் ஒரு கொலைகார குடும்பம், இப்போ ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கீங்க, ஸோ என்ன பண்ண போகிறீங்க, அந்த குடும்பத்துலேருந்து வெளியே வந்துட்டால் தான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் அது எனக்கும் புரியுது, ஆனால் எனக்கு அவனை விட்டு வர மனசு இல்லை அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லை, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இவளை பார்க்குறாங்க. இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒன்று இருக்கா பார்ப்போம். அப்போ ஹீரோ இருந்துட்டு ஆமாம் ஏதாவது பண்ணி தான் ஆகணும், அது வரைக்கும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்கிற விஷயம் அவனுக்கு சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவு வேறு இருக்காங்க. ஹீரோக்கு வேறு நம்ம ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் தெரியாது. அப்போ ஹீரோயின் இருந்துட்டு ப்ரெக்னென்சிக்கு டெஸ்ட்டுக்கோ போகிறாங்க. பேபியில் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, நீங்கள் இனிமேல் ஹெல்த்தியாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் இருந்துட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு. ஹீரோ இருந்துட்டு ஆமாம் ஏதாவது பண்ணி தான் ஆகணும், அது வரைக்கும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்கிற விஷயம் அவனுக்கு சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவு வேறு இருக்காங்க. ஹீரோக்கு வேறு நம்ம ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் தெரியாது. அப்போ ஹீரோயின் இருந்துட்டு ப்ரெக்னென்சிக்கு டெஸ்ட்டுக்கோ போகிறாங்க. பேபியில் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, நீங்கள் இனிமேல் ஹெல்த்தியாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் இருந்துட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ எப்பயும் போல் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டாரு. இன்னொரு எதிரியை கொலை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு நெகட்டிவாக தோணி ஃபோன் பண்ணுறாங்க. இவரே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இவருக்கு புரிஞ்சிருச்சு, வழக்கம் போல் நெத்தியோ பண்ணிட்டானா, சரி நீ இங்கேயே ரெஸ்ட் எடு, நான் உடனே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்களோட கசின் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு அவங்க அப்படியே கிளம்புறாங்க. ஹீரோயின் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போது ஹீரோவோட அண்ணன் இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, அவன் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டியிருக்கான், அவனை காப்பாற்ற தான் நானும் போயிட்டுருக்கேன்னொன்னே எல்லாருமே அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. எதுக்கு நீங்களாம் இங்கே வந்தீங்க, ஒழுங்காக கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து வண்டியில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து இப்படி இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை, கொஞ்சமாவது மாறு அப்படிங்கிறாங்க. நான் என்ன மாறுறது, என்னோடய வாழ்க்கையே இதுதானே அப்படிங்கிறாங்க.
ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, ஆமாம் சின்ன வயசில் அந்த நம்பிக்கை வாழ்க்கை இப்படி மாற்றி விட்டானோன்னே ஓகே, ஆனால் இப்போ தான் என் கூட நீ சேர்ந்துட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சிட்டோம், அதனால ஏன் நீ இப்படியே யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. காரை விட்டு இறங்கு, இங்கே பாரு எப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, நீ வந்து பத்திரமா வீடு போய் சேரு, இங்கே இருக்கிறது உனக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க. நான் போக முடியாது, நான் மட்டும் இங்கே இருக்கிறேன்ல அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் இப்படி பேச பேச சரி நான் ஒன்று சொன்னால் நீ இதுலேருந்து விடுபடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், குழந்தை பிறந்தாவது நீ இப்படி இருக்க மாட்டியா, இல்லை இப்படி தான் இருப்பியா, நம்ம குழந்தைக்காக மாறுவியா அப்படின்னு கேட்டோன்னே ஷாக் ஆயிடுறாரு அவர். அப்படியே சமாதானமாக ஆயிடுறாரு. ஹீரோவையும் ஹீரோயினும் அப்படியே சேஃபாக அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோ செம்ம ஹாப்பி, ஏன்னா அவருக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது இல்லையா. அதுக்கப்புறம் ஹீரோ ஹாப்பியாயிடுறாரு. அந்த நம்பிக்கைனால தான் நான் இப்படிப்பட்ட ஒரு லைஃபுக்குள்ளேயே வந்தேன், இல்லைன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு நார்மல் லைஃப் தான் வாழ்ந்திருப்பேன். இனிமேலாவது நம்ம குழந்தையோட நீ நான் 3 பேரும் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறாரு. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக அவங்க ரெண்டு பேரும் வாழ ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. பாவம் ஹீரோக்கு இந்த மாதிரி லைஃப்பில் இருக்கவே பிடிக்கல. அதுக்கு காரணமெல்லாம் அந்த நம்பிக்கை தான் பிடிச்சி இப்படி இழுத்து விட்டான் போல். அதுலேருந்து விடுபட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூட ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுறாரு நம்ம ஹீரோ. ஸோ எல்லோரும் ஃபேமிலியாக இருந்திருக்காங்க. அவங்க நம்பிக்கும் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்துட்டாரு. அதனால வந்து நம்ம ஹீரோவோட அம்மாவையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. எல்லாருமே ஹாப்பியாக டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்பிக்கை அந்த இடத்துக்கு வரான். நம்பிக்கை அந்த இடத்துல வந்து ஹீரோட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறான். ஹீரோக்கு பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் தனியாக கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பெருசாக நல்லா விசாரிக்கிறேன், சின்ன வயசுல எங்கள் அப்பா கூட சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருந்த என்ன எங்கள் அப்பாவை கொன்னுட்டு எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிவிட்டு என்னை மோசமான ஒருத்தனை மாற்றிட்டு இப்போ பேசுறியாடா பேச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் அவர் மனசில் இருக்கிற கோபத்தையெல்லாம் கொட்டிகிட்டு இருக்காரு. கொல்லு, உன்னால் முடிஞ்சால் என்னை கொல்லு, யாரையாச்சும் அவங்க அப்பாவையே கொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன உளர்ற, என்ன நீ அப்பாங்கிற, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு உண்மை தெரியுமா, நான் தான் உன் அப்பா அப்படிங்கிறாங்க. என்ன உளர்ற, வாயை மூடு, நீ என் அப்பாவாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு அவர் கதறாரு. நீ நல்லா யோசிச்சுப்பாரு, நான் தான் உன் அப்பா, இதை உங்கள் அம்மாட்டே வேணாலும் போய் கேட்டுப்பாரு, இல்லைன்னா நான் எதுக்கு உன்னை என் கூடயே வச்சுருக்கேன், உங்கள் அண்ணன்லாம் என் கூட இல்லை, ஆனால் உன்னை மட்டும் உன் கூட வச்சுருக்கேன்னா ஏன், ஏன்னா நீ என் பையன், நீ நம்பலைனாலும் அதுதான் நெசமாவனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவருக்கு சுத்தமாக முடியல. ஏன்னா நம்பிக்கை சுத்தமாக நம்ம ஹீரோக்கு பிடிக்காது இல்லையா, அவர் தான் அவங்க அப்பான்னு தெரிஞ்சோன்னா அவரால் தாங்கவே முடியல. அவரே சூசைட் பண்ணிக்கலாமான்னு பார்க்குறாரு. அந்த அளவுக்கு கத்துறாரு. ஏதோ ஒரு கன் ஷாட் சத்தம் கேட்குது. எல்லாருமே இங்கே பயந்துடுறாங்க. என்ன அங்கே கன் ஷாட் சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, யார் யாரை சுட்டானுங்கன்னு தெரியலையே இப்போ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குண்டு சத்தத்தை கேட்டது வந்து ஹீரோ மட்டும் வராரு. வந்து அவங்க அண்ணாண்ட உனக்கு தெரியுமாண்ணா, நம்ம அப்பா என் அப்பா கிடையாது, அந்த நம்பிக்கை தான் என் அப்பான்னு உனக்கு தெரியுமாண்ணாங்கிறாங்க. எனக்கு தெரியுங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியும் கேட்க எல்லாருமே அங்கே ஷாக்காக, ஹீரோனுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா, ஸோ அமைதியாக இருங்க எல்லாரும் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அவங்க அம்மாவும் மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அதுதான் உண்மை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இத்தனை நாள் உன்கிட்ட உன்னோட உண்மையான அப்பா யாருன்னே தெரியாமல் மறைச்சது ஏன் தப்பு தான், ஏன்னா நீ நம்பிக்கை மேலே அவ்வளோ கோவமாக இருந்தேன், அதுதான் உன் அப்பான்னு தெரிஞ்சால் என்ன ஆகுறது, அதனால தான் நான் சொல்லலை, பட் எனக்கு தெரியும் இது ரொம்ப பெரிய தப்பு தான், இது மன்னிக்கிறதுக்கு அதே கிடையாதுன்னு, ஆனால் வேறு வழி இல்லை, I am so sorry அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நீ எல்லாம் எனக்கு ஒரு அம்மாவே இல்லை, நீ என்னை அம்மான்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்புறாங்க.
அதுக்கப்புறம் ஹீரோ அங்கேருந்து கிளம்புறாரு. என்னை யாரும் கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் எங்கே கிளம்புற நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் கொஞ்சம் டிரைவ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. கிளம்பி போய் அவங்களோட அப்பா நினச்சிட்டு இருந்தார் இல்லையா இத்தனை வருஷமாக, அவங்களோட சன்னதியில் போய் உட்காந்துருக்காரு. என்னது இது, என்னப்பா நீங்கள் என் அப்பாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த கல்லறை முன்னாடி உட்காந்துட்டு. ஏன்னா தான் அப்பா தான் ஒரு சூப்பர் ஹீரோன்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்த இவருக்கு தான் அப்பாவே அது கிடையாது. அவர் இவ்வளோ நாள் எதிரியாக நினச்சிக்கிட்டு இருந்த நம்பிக்கை தான் அவங்க அப்பான்னு தெரிஞ்சோன்னா உடஞ்சி போயிடுறாரு மனுஷன். அவனை சுட்டரலாம் கொன்னரலாம்னு நினச்சேன், ஆனால் காலில் சுட்டுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அவனை நான் கொல்லவும் கிடையாது, ஆனால் அவன் எனக்கு யாருமே கிடையாதுப்பா, நீங்கள் தான் என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கல்லறை முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ அப்படியே போய்கிட்டு இருக்காரு. ஹீரோயினும் ஹீரோ எங்கே போவாருன்னு தெரிஞ்சு அங்கேயே வந்துடுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் கொஞ்சம் க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. சரி பரவாயில்ல விடு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இன்னும் சொல்ல அவங்க பிறக்க போகிற குழந்தைய பற்றி அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவருக்கும் கொஞ்சம் அப்படியே ரிலீஃப் ஆகுது. அடுத்த நாள் எந்திரிக்கிறாங்க. ஹீரோனால எந்திரிக்கவே முடியல, அவங்களுக்கு பயங்கர வயிறு வலி. ஹீரோ ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காங்க. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டு ஹீரோ அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாரு. என்னாச்சும் உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன், அவன் காப்பாற்றுவேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட லவ் மொத்தத்தையும் கொட்டி ஹீரோயினை காப்பாற்றுறாரு. ஹீரோயின் செம்ம ஹாப்பியாகிறாங்க. நான் என்னன்னாலும் பார்த்துப்பேன், நீ என் சொத்துடி அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் செம்ம ஹாப்பியாகிறாங்க. ஏன்னாக்கா லவ் எல்லாம் வெளியே தெரியுது இல்லையா, அதனால. அப்படியே கேண்டில் லைட் டின்னர்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம அன்றைக்கி மோசமான கல்யாணத்தில் இருந்தோம், நம்ம ஒரிஜினலாக ஹாப்பியாக எல்லோரும் கல்யாணம் பண்ணுற மாதிரி சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாரு. ஹீரோயினுக்கு ஒரு சைடு அழுக வருது, என்ன பண்ணுறதே தெரில, மனப்பூர்வமாக ஒத்துக்கிறேங்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே அகைன் கல்யாணமும் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ நம்ம குழந்தைய எப்படி வளர்த்தலாம், எப்படியெல்லாம் அதுக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக பேச ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மாட்டையும் போய் சரி விடுங்கம்மா என்ன பண்ணுறது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமும் படுத்துகிறாங்க. அவங்க அம்மா மேலே இருந்த கோவமும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. ஏன்னா இனிமேல் என்ன பண்ண முடியும், இந்த விஷயத்தை மறைச்சனால பரவாயில்லைங்கிறாங்க. அவங்க அம்மாவும் திருந்திடுறாங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நார்மலாக இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க ஹீரோயினும். திரும்பவும் நமிக் ஃபோன் பண்ணுறான். இந்த பாரு நமிக், இனிமேல் நான் உன்னோட வல்லையில் விழுக மாட்டேன். உன் மேலே இருந்த லவ் காரணமாக என் குழந்தைங்களே உன்னோட இதுக்கு வந்து ட்ராப் ஆக்கிட்டேன். ஆனால் இனிமேல் அப்படி இல்லை, நீ எங்கள் வீட்டுக்கு இனிமேல் வரவே வராத, எனக்கு நீ தேவையே கிடையாது, எங்கேயோ போ என்னமோ போய், நான் என் குழந்தைங்களோட சந்தோஷமாக தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. என் மேலே இருந்த லவ்வெல்லாம் பொய்யாங்கிறாங்க. ஆமாம், உன் மேலே வச்சிருந்த லவ்வில் நான் என் பசங்களை மறந்துட்டேன், அதனால் நான் இனிமேல் என் பசங்களை பார்த்துக்கிறேன், என் பையனுக்கு மட்டும் கல்யாணம் வேறு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹீரோயினுக்கும் ஹாப்பியாக கல்யாணமும் ஆகுது. அப்படியே கொஞ்ச நாள் ஆகுது. ஹீரோ ஹீரோயினுக்கு குழந்தையும் பிறக்குது. ரொம்ப க்யூட்டாக எல்லாருமே ஃபேமிலியாக நம்பிக்கை இல்லாமல் சந்தோஷமாக இருக்காங்க. அந்த க்ரைம்லேருந்து எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. நம்பிக்கை இந்த குடும்பத்தோட போனோன்னே எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இந்த சீரீஸ் முடியுது. இது ரொம்ப ட்ராக் ஆயிடுச்சு, ரொம்ப போர் அடிச்சுது. ஸோ உங்களுக்கு தேவையான கதையை மட்டும் நான் எடுத்து போட்டிருக்கேன். பட் அதர்வைஸ் இது ரொம்ப பெரிய ட்ராமா அண்ட் ரொம்ப ட்ராக் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் உங்களுக்கு நான் சொன்னதை வச்சு மெயினான கதையை மட்டும் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இனிமேல் டர்க்கிஷ் ட்ராமா போடலான்னு நினச்சிங்கன்னா என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.